மதுரை வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியில் நடைபெற்ற நாடார் மகாஜன சங்கத்தின் எழுபத்தி இரண்டாவது மாநாடு. நாடார்களுக்கு ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகளை வழங்க வேண்டும் என அரசியல் கட்சிகளுக்கு வலியுறுத்திய கரிகோல்ராஜ், வேட்பாளரை நிறுத்துவோம், வெற்றி பெறச் செய்வது உங்கள் கடமை என கூறிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. இரு பெரும் திராவிட கட்சிகளில் போஸ்டர் ஒட்டுபவர்களாகவே நாடார்கள் உள்ளதாக தெரிவித்துள்ள நாடார் மகாஜன சங்கத்தின் பொதுச் செயலாளர் கரிகோல்ராஜ், தங்களின் மக்கள் தொகைக்கேற்ப ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகளை வழங்க வேண்டும் என அரசியல் கட்சிகளை கேட்டுக்கொண்டார்.
எங்களுடைய ஒரு சின்ன வேண்டுகோள் என்னவென்றால், நாடார் சமுதாயத்தை பொறுத்தவரையிலும் வணிகத்தில் போட்டியாக வந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று எங்களை பொறுத்தவரையிலும் இல்லை. உங்களை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இரண்டு கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம், admk, இரண்டும் பெரிய கட்சிகள் மாறி மாறி ஆட்சிக்கு வருகிறது. எங்களை பொறுத்தவரையிலும் நாடார் சமுதாயத்தை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு எங்களுடைய வேண்டுகோள், இந்த இரண்டு பெரிய கட்சிகள் நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் நாடார் சமுதாயத்தில் பிறந்திருக்கிறவர்களுக்கு உண்மையிலேயே உங்கள் கட்சியில் இருக்கின்ற நாடார்களுக்கு சின்ன சின்ன பதவிகளை கொடுத்து எங்களை முன்னேற்றி விடுங்கள். நீங்கள் வணிகம் செய்வதை நாங்கள் எப்படி முன்னேறுவோமோ, உங்களுடைய அணிகள், கட்சிகளில் அணிகள் இருக்கிறது, அந்த அணிகளுக்கெல்லாம் நீங்கள் பொறுப்புகள் கொடுக்க வேண்டும். நாங்கள் வெறும் வால்போஸ்ட் ஒட்டுபவர்களாக இருக்காமல் எங்களுக்கு ஒரு நல்ல பதவிகளை தருகின்ற காலத்தை உருவாக்கி தாருங்கள். அதோடு இல்லாமல் நாங்கள் மூன்று பார்லிமெண்ட் தொகுதியோடு நின்று விடுகிறோம். எங்களிடம் இருந்த மூன்று தொகுதிகள் இழந்து விட்டு இருக்கிறோம். நெல்லை மாவட்டத்தில் சேர்மாதேவியை காணோம், கன்னியாகுமரியில் திருவட்டாரை காணோம், அருமைக்குரிய தூத்துக்குடியில் சாத்தான்குளத்தை காணோம். மூன்று தொகுதியை குறைத்திருக்கிறார்கள் என்றால் அந்த மூன்று தொகுதிகளில் இருந்த ஆறு லட்சம் நாடார்கள் சென்னையை நோக்கியும் கோயமுத்தூரை நோக்கியும் சென்றிருக்கிறார்கள். அவர்கள் அங்கே சென்றதால் நாங்கள் கேட்கிறோம், பார்லிமெண்டில் சென்னையில் எங்களுக்கு ஒரு சீட்டை தாருங்கள். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. நாடார்கள் புலம்பெயர்ந்து கோயமுத்தூருக்கும் சென்னைக்கும் சென்றிருக்கிறோம். பார்லிமெண்ட் சீட்டை நாடார்களுக்கு சென்னையில் தாருங்கள். அறுபத்தி ஏழில் ஆசைத்தம்பிக்கு பின்னால் இன்றைக்கு சீட்டுகள் கொடுக்கப்படவில்லை. அதை மீண்டும் உங்களிடம் வலியுறுத்துகிறோம். நாடார்கள் இருக்கின்ற பிரதிநிதித்துவத்தின்படி ஐந்து பார்லிமெண்டுகள் எங்களுக்கு வேண்டும். உங்களுடைய கொங்கு மண்டலத்தில் அத்தனை தொகுதிகளிலும் நாடார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் நன்றியோடு சொல்லுகிறேன், பெருமாள் எம்பி அவர்கள் அன்றைக்கு எம்பியாக பனை தொழிலை செய்து கொண்டிருக்கின்ற பொழுதுதான் அம்மா அவர்கள் பனை வாரியத்தில் இருக்கின்ற பொழுது ராஜ்யசபா எம்பியாக அறிவித்தார். அந்த அளவுக்கு பனை மீது ஒரு நம்பிக்கை வைத்தார்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கும் தெரியும். இங்கே இருக்கின்ற அருமைக்குரிய அமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் வெள்ளமண்டியோடு இருந்தவர்கள். அந்த தொழிலை பற்றியும் தெரிந்ததால் இங்கே அருமைக்குரிய அவருடைய இடத்தில் இந்த சமுதாயத்திற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் சொல்லுவார். அதை போல வருகின்ற காலங்களில் இத்தனைகளையும் நிறைவேற்றுகின்ற காலத்திற்கு வர வேண்டும். இந்த மகாநாடு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் போட்டிருக்கிற அடிப்படை கொள்கை, பாராளுமன்றத்தில் அதிக சீட்டுகள் வேண்டும், கட்சியில் பதவிகள் வேண்டும் என்ற கோரிக்கையை நாடார் மகாஜன சங்கம் இந்த மகாநாடு வலியுறுத்துகிறது என்பதை சொல்லி என்னுடைய வரவேற்புரை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கரிகோல்ராஜின் கோரிக்கை பற்றி பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி, தனது சொந்த தொகுதியான எடப்பாடியில் நாடார் இனத்தைச் சேர்ந்த நண்பர் மாதேஷுக்கு பல்வேறு பதவிகள் கொடுக்கப்பட்டதை எடுத்துரைத்தார்.
உங்களுடைய பொதுச் செயலாளர் கரிக்கோல் ராஜா அவர்கள் தெரிவித்தார். அரசியலிலே இங்கே அழகாக இங்கே பேசிவிட்டு சென்றார். சுருக்கமாக பேசினாலும் அழுத்தமாக அற்புதமாக கருத்துக்களை பதிவிட்டு சென்றிருக்கிறார். எங்களுடைய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் போஸ்ட் ஒட்டி கொண்டிருக்கார் சொன்னார். நிச்சயமாக இல்லை, நல்ல நிலையிலே நாங்கள் வைத்திருக்கின்றோம். உங்களுக்கு உரிய மரியாதையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான் தந்து கொண்டிருக்கின்றது. உதாரணத்திற்கு என்னுடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதி, அருமைச்சவர் கரிக்கோல் ராஜா அவர்களுக்கு தெரியும். என்னுடைய தொகுதியிலே நான் முதல் முதலாக அரசில் ஈடுபட்டதிலிருந்து இன்று வரை என்னோடு நண்பராக இருப்பவர் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த மாதேஷ் என்பவர். நான் எப்பொழுது எம்எல்ஏ ஆனனோ அப்பொழுது அவர் ஒன்றிய செயலாளராக வந்தார். முப்பத்தைந்து ஆண்டு காலம் எடப்பாடி ஒன்றிய கழக செயலாளராக தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அதோடு மூன்று முறை எடப்பாடி ஊராட்சி ஒன்றியத்துடைய சேர்மனாக இருந்துட்டு இருக்கார். மூன்று முறை எடப்பாடி ஊராட்சி ஒன்றியத்துடைய சேர்மனாக இருந்துட்டு இருக்கார் என்னுடைய சொந்த தொகுதியில். ஆக எந்த அளவுக்கு நாடார் இன மக்களோடு, நாடார் சமுதாய மக்களோடு நாங்கள் இணக்கமாக உறவு வைத்திருக்க என்பதை இதிலிருந்து தெல்ல தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, இன்றை வரை எனக்கு மிகுந்த நண்பராக இருக்கின்றவர் என்னுடைய தொகுதியில் இருக்கின்ற அருமைச்சவர் மாதேஸ்வரன்.
நாடார்கள் நாடாளுமன்றத்துக்கு செல்லும் வகையில் வேட்பாளரை நிறுத்துவோம் என்றும் அவர்களை வெற்றி பெறச் செய்வது உங்களுடைய கடமை என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
இன்றைக்கு ஏழை குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவி கூட கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த பெருமை இந்த சமுதாய மக்களுக்கு கிடைக்கிறது என்பது மகிழ்ச்சியோடு குறிப்பிட விரும்புகிறேன். அது மட்டுமில்லை, இன்றைக்கு எங்கள் பகுதியெல்லாம் பனை தொழில் அதிகமாக இருக்குது. அந்த பனை தொழிலில் ஈடுபட்டிருக்கின்ற மக்களும் நாடார் பெருமக்கள். எனக்கு முன்னாலே உங்களுடைய பொதுச் செயலாளர் கரிக்கோல் ராஜா அவர்கள் தெரிவித்தார். அரசியலிலே இங்கே அழகாக இங்கே பேசிவிட்டு சென்றார். சுருக்கமாக பேசினாலும் அழுத்தமாக அற்புதமாக கருத்துக்களை பதிவிட்டு சென்றிருக்கின்றார்.
எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் போஸ்ட் ஒட்டி கொண்டிருக்காரு சொன்னார். நிச்சயமாக இல்லை, நல்ல நிலையிலே நாங்கள் வைத்திருக்கின்றோம். உங்களுக்கு உரிய மரியாதையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான் தந்து கொண்டிருக்கின்றது. உதாரணத்திற்கு என்னுடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதி, அருமைச்சவர் கரிகோல்ராஜ் அவர்களுக்கு தெரியும். என்னுடைய தொகுதியிலே நான் முதல் முதலாக அரசில் ஈடுபட்டதிலிருந்து இன்று வரை என்னோடு நண்பராக இருப்பவர் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த மாதேஷ் என்பவர். நான் எப்பொழுது எம்எல்ஏ ஆனனோ அப்பொழுது அவர் ஒன்றிய செயலாளராக வந்தார். முப்பத்தைந்து ஆண்டு காலம் எடப்பாடி ஒன்றிய கழக செயலாளராக தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அதோடு மூன்று முறை எடப்பாடி ஊராட்சி ஒன்றியத்துடைய சேர்மனாக இருந்துட்டு இருக்கார். மூன்று முறை எடப்பாடி ஊராட்சி ஒன்றியத்துடைய சேர்மனாக இருந்துட்டு இருக்கார். பெருந்தலைவர் காமராஜர் வழியில் நாட்டு மக்கள் அனைவரும் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்துடன் அனைவரும் உழைக்க வேண்டும். அவ்வழியில் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அண்ணாச்சி கரிகோல்ராஜ் அவர்களுக்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கூறி உங்களது சமுதாய வளர்ச்சிக்கு எங்களது இருவரும் கழக நிறுவனர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவர் அம்மா வழியில் நாங்களும் துணை நிற்போம் என்று கூறி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய சமுதாயத்திற்கும் இடமுண்டு நாடாளுமன்றத்திலே. மிக அழகாக கைத்தட்டுறீங்க. நாங்கள் வேட்பாளரை நிறுத்துறோம், வெற்றி பெறுவது உங்களுடைய கடமை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.